எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கூலியில ஒரு படி நெல்லை சேர்த்தித்தாங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு ஊரையே எரிச்சு கொன்ன சம்பவத்தை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமா? இந்த சம்பவம் வந்துட்டு நம்மளுடைய தமிழ்நாட்டில தான் நடக்குது. இது எப்ப நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருஷம் வந்துட்டு நம்ம இப்ப சொல்லக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டம் இல்லாம அந்த காலகட்டத்துல ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டமா இருந்த தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இப்படி வந்து ஒன்றிணைந்து காணப்பட்ட இந்த தஞ்சாவூர் மாவட்டத்துல நாகப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய Kilvenmani அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் இப்படி ஒரு துயரமான சம்பவம் நடைபெற்றது. இந்த மிகப்பெரிய தீயரிப்பு சம்பவம் வந்துட்டு தமிழ்நாட்டை மட்டுமல்லாம இந்தியாவையே வந்து அந்த காலகட்டத்துல ஒரு உலுக்கிய மிகப்பெரிய ஒரு தீயரிப்பு சம்பவம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீயரிப்பு சம்பவத்துல அந்த கிராமத்துல இருந்த நாற்பத்தி நாலு பேர் வந்து உயிரோட எரிச்சு கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துட்டு கேட்கிற எல்லாத்தையுமே வந்துட்டு ரொம்பவே வந்து பதைபதைப்புக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய துக்கமான சம்பவம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இது ஏன் நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த காலகட்டங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இந்த காலகட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த தஞ்சாவூர் எப்பவுமே நம்ம சொல்லும் பொழுது நெல்கள் வந்துட்டு அதிகமாக விளையக்கூடிய ஒரு மாவட்டமாக இருக்குது. இந்த மாவட்டத்துல வேலை செய்யக்கூடிய கூலி தொழிலாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வந்து கிடைக்காம தவிச்சிட்டு இருந்த ஒரு காலகட்டம். இந்த காலகட்டங்கள்ல நிலங்கள் பெரும்பாலும் பார்த்தாங்கன்னா மிராசுதாரர்கள் கிட்ட தான் இருக்குது. இவங்க இடத்துல வாழக்கூடிய, இவங்க கிட்ட தொழில் செய்யக்கூடிய கூலி தொழிலாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிமை முறை, அதாவது பண்ணையாள் முறையில தான் வந்து வேலை செய்வாங்க. அப்படி வேலை செய்யும் பொழுது அவங்களுக்கான கூலி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு படி நெல் கொடுக்கறதா வந்து அவங்க வழக்கமா வைக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க வந்து ஒரு வேளை வேலை செய்யாம சோர்வா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தண்டனையா சவுக்கடி கொடுக்கறத வழக்கமா வைக்கிறாங்க. ஒரு சில நேரங்கள்ல இவங்க சரியா வேலை செய்யலைன்னா அவங்க வாயில சாணியை கரைச்சு ஊத்துன சம்பவம் நடந்திருக்குது. இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல அங்க இருந்த அந்த கூலி தொழிலாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நில உரிமையாளர்கிட்ட வந்துட்டு அதிகமா கூலியை உயர்த்தித்தாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு ரொம்பவே வந்து பயந்துட்டு இருந்த ஒரு காலகட்டம் தான். இருந்தாலும் அவங்களுடைய அன்றாட தேவையே வந்து அந்த கூலி வந்து சரி செய்ய முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்காக குரல் கொடுக்கறது யாரு அப்படின்னு வந்துட்டு ஒரு குரலை வந்து தேடிட்டு இருந்த ஒரு காலகட்டம் தான். அந்த காலகட்டத்தில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்யறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவசாய தொழிலாளர்களை எல்லாம் வந்து ஒன்றிணைத்து வந்துட்டு விவசாய தொழிலாளர் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கத்தை வந்து உருவாக்குறாங்க. இந்த சங்கத்தோடைய செயல்பாட்டுகளின் படி பார்த்தீங்கன்னா நில உரிமையாளர்கிட்ட வந்துட்டு அவங்களுடைய அந்த சம்பள தொகை, அதாவது அவங்க அவங்களுடைய கூலியை உயர்த்தி தரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சு வந்துட்டு இந்த சங்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து போராடுறாங்க.
அப்படி இருக்கும் பொழுது அவங்க எப்படி கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு படிக்கு நெல்லுக்கு மேல இன்னொரு படி நெல்லை வந்து நீங்க சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு கோரிக்கையா வைக்கிறாங்க. இப்படி வந்து இந்த விவசாய தொழிலாளர் சங்கம் வந்துட்டு இந்த தஞ்சை மாவட்டம் முழுக்க வந்துட்டு ரொம்பவே வந்து பிரபலமடைய ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம இவங்க சம்பளத்தை மட்டும் வந்து உயர்த்தி கேட்கல, இவங்களுடைய கோரிக்கைகள்ல இன்னும் முக்கியமான கோரிக்கை என்னன்னா, உன்னை வந்து இந்த நில உரிமையாளர்கள் அடிச்சாங்கன்னா திருப்பி அடி அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோட தான் வந்துட்டு இந்த சங்கம் வந்து செயல்பட ஆரம்பிக்குது. இப்படி இந்த விவசாய தொழிலாளர்கள் வந்துட்டு அவங்களுடைய ஊதியத்தை உயர்த்தி கேட்கறாங்க. அந்த ஊதியத்தை உயர்த்தி தர்றதுக்கு வந்துட்டு இந்த நில உரிமையாளர்கள் வந்து மறுத்துறாங்க. இந்த நில உரிமையாளர்கள் பார்த்தீங்கன்னா நெல் உற்பத்தியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கத்தை வந்து நடத்துறாங்க. இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நில உரிமையாளர்கள் தான் வந்துட்டு இந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்துல உறுப்பினரா இருக்கிறாங்க. இவங்க வந்து அந்த ஊதிய உயர்வை வந்து நாங்க தரமாட்டோம் அப்படின்னு மறுத்துறாங்க. அதனால இந்த விவசாய தொழிலாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்திற்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு போக மறுக்கிறாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கறதுக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னா, வெளியூர்ல இருந்து விவசாய தொழிலாளர்களை கொண்டு வந்து தங்களுடைய நிலங்கள்ல வேலை செய்ய வைக்கிறாங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த வெளியூர் தொழிலாளர்களுக்கும் இந்த உள்ளூர் விவசாய தொழிலாளர்களுக்கும் சண்டையாகுது. இதனால ஒரு பதட்டமான சூழல் வந்து அந்த மாவட்டங்கள்ல உருவாகுது. இதை வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல கம்யூனிஸ்டுடைய தலைவராக இருந்த சங்கரையா வந்துட்டு அப்போ திமுகவுடைய முதலமைச்சர் தான் வந்துட்டு ஆட்சியில் இருக்கிறாரு. யார் அப்படின்னா அண்ணாதுரை தான் வந்து ஆட்சியில் இருக்கிறாரு. அவர்கிட்ட வந்துட்டு இது குறித்து பேசுறாங்க. அண்ணாதுரை அவர்களும் என்ன பண்றாங்கன்னா, அப்போ வந்து மாவட்ட ஆட்சியாளராக இருந்தவங்க கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. மாவட்ட ஆட்சியாளரும் பார்த்தீங்கன்னா இந்த நெல் உற்பத்தியாளர்களுக்கும் விவசாய தொழிலாளர் சங்கத்துக்கும் ஒரு பேச்சுவார்த்தை வந்து அரேஞ்ச் பண்றாங்க. அந்த பேச்சுவார்த்தையும் பார்த்தீங்கன்னா நெல் உற்பத்தியாளர் சங்கம் வந்துட்டு மறுத்துறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரமே உருவாகலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகுது. காவல்துறை வந்து அந்த இடத்துல தங்களுடைய காவல் பாதுகாப்பை வந்து அதிகப்படுத்துறாங்க. இப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த விவசாய தொழிலாளர்கள் வந்துட்டு பூந்தாளங்குடி அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்துட்டு அந்த விவசாய சங்கத்துடைய கொடியை வந்து ஏத்துறாங்க. அப்ப வந்து இந்த நில உரிமையாளர்களுக்கும் இந்த விவசாய தொழிலாளர்களுக்கும் ஒரு சண்டையாயிருது. அந்த சம்பவத்துல ஒரு விவசாய தொழிலாளி வந்து கொல்லப்படுறாரு. இந்த சம்பவம் வந்து விவசாய தொழிலாளர்கிட்ட ஒரு கோபத்தை உண்டாக்குது. இந்த கோபத்தை இன்னும் அதிகப்படுத்தும் விதமா பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல இந்த விவசாய தொழிலாளர்கள் வந்துட்டு தோட்ட வேலைக்கு போறாங்க. அங்க வந்துட்டு நெல்லெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தங்களுக்கு வர வேண்டிய அந்த ஒரு படி நெல்லை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி நெல்லை வந்துட்டு இந்த நில உரிமையாளர்களை எதிர்க்கும் விதமா வந்து வயல்லையே வந்துட்டு போட்டுட்டு வந்துடுறாங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இந்த நில உரிமையாளர்களுக்கு இந்த விவசாய தொழிலாளர்கள் மேல ஒரு மிகப்பெரிய கோபத்தை உண்டாக்குது. இதை வந்து வெளிப்படுத்தும் விதமா பார்த்தீங்கன்னா இந்த விவசாய தொழிலாளர் சங்கத்துல நிர்வாகியா இருந்த ஒருத்தரை வந்துட்டு இவங்க வந்து அடிச்சு கொன்றுறாங்க.
இந்த இரண்டு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த மாவட்டத்துல ஒரு பதட்டமான சூழலே உருவாகுது. இருந்தாலும் இந்த நெல் உற்பத்தியாளர் சங்கம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய ஒரு முக்கியமான நோக்கம் என்னன்னா, இந்த விவசாய தொழிலாளர் சங்கத்தை வந்துட்டு எப்படியாவது வந்துட்டு அழிச்சிடணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல இருக்கிறாங்க. இதற்காக ஒரு சரியான நாள் வரணும். இந்த நாள்ல யாரெல்லாம் நமக்கு எதிராக வந்து வேலை செய்யறாங்களோ அவங்களெல்லாம் அழிச்சு கட்டிடணும் அப்படின்னு முடிவெடுத்து ஒரு நாளை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அது எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதியை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த நாளை ஏன் வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே ஆண்டுல வந்து டிசம்பர் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தொம்போது வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநில மாநாடு கேரளாவில் நடந்துட்டு இருக்குது. அதனால பெரும்பாலான இந்த கம்யூனிஸ்டுக்காரங்கெல்லாம் அங்கே போயிடுறாங்க. இந்த சமயத்துல இந்த மாதிரியான ஒரு கலவரத்தை பண்ணுனா அதை தட்டி கேட்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு முடிவெடுத்து தான் அந்த டிசம்பர் இருபத்தஞ்சை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த நாள்ல இவங்க இந்த நில உரிமையாளர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து வெளியூர்ல இருந்து கூலியாட்கள் எல்லாம் கூப்பிட்டு வருவாங்கல்ல, அப்படி வந்து அந்த கூலியாட்கள்ல ஒருத்தன் வந்துட்டு பக்கிரிசாமி அப்படிங்கிறவரு, அவர் வந்து இந்த கீழ்வெண்மணி கிராமத்துக்கு போறாப்புல. அப்படி போகும்பொழுது அந்த கீழ்வெண்மணி கிராமத்துக்காரங்கெல்லாம் வந்து இந்த பக்கிரிசாமி ஏதோ வந்து பிரச்சனை தான் செய்ய வந்திருக்கிறாப்புல அப்படின்னு நினைச்சிட்டு இந்த பக்கிரிசாமி கூட வந்துட்டு கருத்து வேறுபாடோட பேசிக்கிறாங்க. அந்த கோபமான ச பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டையா மாறுது. அந்த சண்டையில இந்த பக்கிரிசாமி அப்படிங்கிறவர் வந்து கொல்லப்படுறாரு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கிரிசாமியோடைய அந்த கொலைக்கு காரணமா இருந்த அந்த ஊரையவே அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நில உரிமையாளர்கள் எல்லாம் வந்து முடிவெடுக்கிறாங்க. இதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த நெல் உற்பத்தியாளர் சங்கம் இருக்குதுல்ல, இந்த சங்கத்துக்கு வந்து யார் வந்து தலைவராக இருக்கிறாங்கன்னா gobala krishna naidu அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு இந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்துக்கு வந்து தலைவராக இருக்கிறாரு. இவருடைய தலைமையில தான் வந்துட்டு இந்த பக்கிரிசாமியுடைய கொலைக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு பெரிய கும்பல் வந்து இந்த இந்த கீழ்வெண்மணி கிராமத்துக்கு போறாங்க. இப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா சில பேர்த்த துப்பாக்கியால சுட்டுட்டாங்க அப்படிங்கிற தகவலும் இருக்குது. இப்படி இவங்க துப்பாக்கியோட ஆயுதங்களோட வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த கிராம மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, வயலு காடு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் போய் ஓடி போய் மறைஞ்சுக்கிறாங்க. சில பேர்னால அந்த அளவுக்கு வேகமா ஓட முடியாத ஒரு காரணத்தால அந்த கிராமத்திலேயே வந்துட்டு ஒரு நல்ல குடிசையா இருக்கக்கூடிய மண் சுவராலான ஒரு குடிசையா இருக்கக்கூடிய ராமையா அப்படிங்கிறவருடைய அந்த குடிசைக்குள்ள போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாலு பேர் வந்துட்டு அந்த குடிசைக்குள்ள இருந்துடுறாங்க. இந்த விஷயத்த வந்துட்டு இந்த gobala krishna naidu தலைமையிலான அந்த கூலி ஆட்கள் குழு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடுறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த குடிசையை சுத்தி அந்த குடிசையை வந்து எரிக்கிறதுக்கான திட்டம் போடுறாங்க.
அந்த திட்டத்தை வந்து gobala krishna naidu தான் முன்னின்று நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை செய்தியெல்லாம் சொல்லுது. இப்போ என்ன பண்றாங்கன்னா, இந்த கும்பல் வந்து இந்த குடிசையை வந்து கொளுத்திடுறாங்க. உள்ள இருக்கக்கூடிய அந்த நாற்பத்தி நாலு பேரும் பார்த்தீங்கன்னா வெப்பம் தாங்க முடியாம தவிக்கிறாங்க. அதுல சில பேர் வந்துட்டு அந்த வெப்பத்தினால வந்து தாங்க முடியாம வெளியே அந்த தீயோடையே ஒடியாந்துடுறாங்க. அப்படி ஓடி வந்தவங்களை எல்லாம் வந்துட்டு இந்த கும்பல் வந்து திரும்பவும் வெட்டி அவங்கள வந்து அந்த தீக்குள்ளேயே தள்ளி விட்டுறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள், கிட்டத்தட்ட இருபது பெண்கள் வந்து அந்த தீயில வந்து கருகுறாங்க. அதுல சில பேர் பார்த்தீங்கன்னா பாலூட்டக்கூடிய தாய்மார்களும் இருந்தாங்க அப்படிங்கிறதான் ஒரு வருத்தமான செய்தி. இதுல அவங்களுடைய குழந்தைகளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் தங்களுடைய குழந்தைகளையாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க குழந்தைய வெளியே தூக்கி வீசுறாங்க. அப்படி வெளியே தூக்கி வீசின அந்த குழந்தைகளையும் பார்த்தீங்கன்னா இவங்க வெட்டி திரும்பவும் அந்த தீக்குள்ளேயே போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நேர்ல பார்த்தவங்க வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை வந்து பத்திரிகைகிட்ட வந்து பதிவு செய்யறாங்க. இது நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இரவு நேரத்துல நடந்து முடிஞ்சிருது. அடுத்த நாள் காலையில பார்த்தீங்கன்னா முழுவதுமா வந்து பிண குவியலா கிடக்குது. அதுல கிட்டத்தட்ட இருபது பெண்கள் வந்துட்டு எரிஞ்சிருக்கிறாங்க. பத்தொன்பது குழந்தைகள் உட்பட ஐந்து ஆண்களும் பார்த்தீங்கன்னா இறந்திருக்கிறாங்க. மொத்தமா நாற்பத்தி நாலு பேர் வந்து அந்த கொடூர தீயெரிப்பு சம்பவத்துல கருகி இறந்துடுறாங்க. இந்த சம்பவம் நடந்து அதிகாலை நேரம் ஆகக்கூடிய வரையும் பார்த்தீங்கன்னா காவல்துறை அந்த இடத்துல எட்டி பார்க்கவே இல்லை அப்படிங்கிறத வந்து எந்த அளவுக்கு அப்ப இருந்த காவல்துறை வந்துட்டு இந்த நில உரிமையாளர்கிட்ட ஒரு நட்பா இருந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஒரு கேள்விக்கு உள்ளாக்குது. அதற்கப்புறம் தான் காவல்துறை வர்றாங்க. காவல்துறை இதையெல்லாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி வந்து அடுத்த கட்ட நிகழ்வுகள் எல்லாம் நடக்குது. இந்த நிகழ்வுகள் நடந்ததுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் தோழர்களும் நிறைய பேர் வந்து அந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சிடுறாங்க. காவல்துறை அதற்கப்புறம் தான் இந்த வழக்கை வந்துட்டு முதல் தகவல் அறிக்கையாகவே வந்து பதிவு செய்யறாங்க. அப்படி அவங்க விசாரிக்கும் பொழுது இந்த நாற்பத்தி நாலு பேர் இறந்த அந்த தீயெரிப்பு சம்பவத்தை வந்துட்டு முன்னூத்தி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு அப்படிங்கிற எஃப்ஐஆர் படி வந்து அவங்க பதிவு செய்யறாங்க. அதற்கப்புறம் இந்த பக்கிரிசாமின்னு ஒருத்தர் முதல்ல இருந்தார்ல, அவருடைய வழக்கையும் வந்து பதிவு செய்யறாங்க. அந்த வழக்கு வந்து முன்னூத்தி இருபத்தி எட்டு பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இந்த அடிப்படையில வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து இந்த எண்ணுடைய அடிப்படையில தான் வந்துட்டு பதிவு செய்யறாங்க. இது நடந்ததுக்கு அப்புறம் வழக்கு வந்து நடக்க ஆரம்பிக்குது. இந்த வழக்கு வந்து யார் விசாரிக்கிறாங்கன்னா சி என் குப்பண்ணன் அப்படிங்கிறவர் தான் வந்து விசாரிக்கிறாரு. இந்த வழக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல இருந்தே ஆரம்பிக்குது. ஆனா இதற்கான தீர்ப்பு எப்ப கிடைக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தான் கிடைக்குது. இந்த வழக்கை வந்து தஞ்சை செஷன்ஸ் கோர்ட்ல தான் நடக்குது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சிஎம் குப்பண்ணா தான் வந்து இந்த வழக்கை விசாரிச்சுட்டு வர்றாரு. இதே குப்பண்ணா வந்துட்டு இந்த இரண்டு வழக்கையுமே விசாரிக்கிறாரு. பக்கிரிசாமியுடைய கொலை வழக்கம் விசாரிக்கிறாரு, இந்த நாற்பத்தி நாலு பேர் இறந்த அந்த வழக்கையும் வந்து விசாரிக்கிறாரு. ஏன்னா இந்த இரண்டு வழக்குகளுமே ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்கிறதால ஒரே ஆள் வந்து இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாரு. இதற்கான தீர்ப்பை வந்து முப்பது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கொடுக்கிறாரு. இதுல இந்த பக்கிரிசாமியுடைய அந்த கொலை வழக்குல தொடர்புடைய கோபால் அப்படிங்கிறவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கிறாரு. அதற்கடுத்து ராமையா அப்படிங்கிறவங்களுக்கு ஐந்து வருட சிறை தண்டனை தர்றாரு. மற்ற நான்கு பேருக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வருட சிறை தண்டனை தர்றாங்க. இந்த வழக்குல தொடர்பு இருக்கக்கூடிய எட்டு பேரை வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. அதற்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி நாலு பேர் எரிச்சாங்கல்ல, அவங்களுடைய வழக்குல இந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு தான் வந்துட்டு முதல் குற்றவாளியாக்குறாரு. அவர் உட்பட இருபத்தி மூணு பேருக்கு வந்துட்டு இந்த எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்றாங்க. இந்த வழக்குல பார்த்தீங்கன்னா இந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு உட்பட எட்டு பேருக்கு வந்துட்டு பத்து வருஷம் சிறை தண்டனை தர்றாங்க. அடுத்ததா ஒரு எட்டு பேருக்கு ஏழு ஆண்டு சிறை தண்டனை தர்றாங்க. இந்த வழக்குல அவங்க வந்து தீ வச்சு எரிச்சாங்க, கொலை முயற்சியில தான் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்புல அவங்க கொலை செஞ்சாங்க அப்படிங்கிற அடிப்படையில தீர்ப்பு கொடுக்காம கொலை முயற்சியில் ஈடுபட்டாங்க, தீயெரிப்பு சம்பவத்துல ஈடுபட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து உயர் நீதிமன்றத்துல வந்து இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு செய்கிறாங்க. முதல்ல இந்த பக்கிரிசாமி அவங்களுடைய அந்த கொலை வழக்குல தொடர்புடைய விவசாய தொழிலாளர்கள் வந்து மேல்முறையீடு செய்கிறாங்க. இந்த மேல்முறையீட்டை வந்துட்டு உயர் நீதிமன்றம் வந்து தள்ளுபடி செஞ்சு பழைய தீர்ப்பே செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செஞ்சிடறாங்க. இரண்டாவதா இந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு வந்து மேல்முறையீடு செய்கிறாரல்ல, அவருடைய தீர்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய விசித்திரமான ஒரு தீர்ப்பை வந்து உயர்நீதிமன்றம் வந்து கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த கொலை குற்றத்துல ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் மிகப்பெரிய நில உரிமையாளர்கள். இவங்க வந்து இந்த குற்றத்துல நேரடியா ஈடுபட்டிருக்க வாய்ப்பில்லை. இதுல முதல் குற்றவாளி அப்படின்னு சொல்லக்கூடிய கோபாலகிருஷ்ணன் நாயுடும் பார்த்தீங்கன்னா ஒரு கார் வச்சிருக்கிறாரு. அதனால இவங்க நடந்து போய் அந்த குற்ற செயல்ல ஈடுபட்டிருக்க வாய்ப்பில்லை. அவங்களுடைய கூலி ஆட்கள் மூலமா அந்த கொலைகளை செஞ்சிருக்கலாமோ தவிர இவங்க நேரடியா போய் அதை செஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த அந்தஸ்தின் அடிப்படையில வந்து அத்தனை பேருமே விடுதலை செய்யப்படுறாங்க அப்படின்ட்டு ஒரு விசித்திரமான தீர்ப்பை வந்து வழங்கி அந்த கொலை சம்பவத்தையே வந்து மறைக்கப்பட்ட ஒரு வரலாறும் பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல உருவாகுது. இது எப்ப நடக்குதுன்னா ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல நடக்குது. இந்த தீர்ப்புக்கு அப்புறம் இந்த பக்கிரிசாமி அப்படிங்கிறவருடைய கொலை வழக்குல தொடர்பு இருக்கக்கூடிய விவசாய தொழிலாளர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போய் வந்து மேல்முறையீடு செய்யறாங்க. இந்த உச்ச நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு வருஷங்கள் கழிச்சு தான் இந்த வழக்கை வந்து கருத்தில் எடுத்துக்கிறாங்க. அந்த பதிமூணு வருஷம் கழிச்சுமே பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை தள்ளுபடி செஞ்சு உயர் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குதோ அதுதான் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்துடைய தீர்ப்பை உறுதி செஞ்சிடறாங்க. இரண்டாவதா இந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு இருக்கிறாருல்ல, அவருடைய வழக்கை வந்து திரும்பவும் வந்து தமிழக அரசு மூணு வருஷம் கழிச்சு வந்து இவங்க விடுதலை செய்யப்படுறாங்கல்ல, அந்த வழக்கு எதிர்த்து மூணு வருஷம் கழிச்சு தான் வந்துட்டு உச்சநீதிமன்றத்துக்கு வந்து மேல்முறையீடு செய்கிறாங்க. அந்த மூணு வருஷம் கழிச்சுமே பார்த்தீங்கன்னா அந்த உச்சநீதிமன்றம் வந்து அதை எடுக்காம பதினாலு வருஷம் கழிச்சு தான் வந்து இந்த வழக்கை வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த பதினாலு வருஷம் கழிச்சுமே பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை தள்ளுபடி செஞ்சு உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விடுதலை செஞ்சிடறாங்க. இதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருஷம் இந்த தீயரிப்பு சம்பவத்துக்கு மிகப்பெரிய மூளையாகவும் தலைமையாகவும் இருந்து செயல்பட்ட இந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை வந்துட்டு அந்த விவசாய தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு கரமாக இருந்தவங்க அவரை பழிவாங்கும் விதமாக வந்து வெட்டி கொலை செஞ்சிட்றாங்க. இந்த கொலையில பதினோரு பேர் வந்து கைது செய்யப்படுறாங்க. இந்த பதினோரு பேர் மேலுமே அந்த கீவளூர் காவல் நிலையத்துல முதல் தகவல் அறிக்கை வந்து பதிவு செய்யப்படுது. இதற்கப்புறமே பார்த்தீங்கன்னா இவங்க மேல உள்ள அந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்படாத காரணத்தால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருஷம் மார்ச் மாதம் வந்து அவங்க அத்தனை பேருமே வந்து விடுதலை ஆயிடுறாங்க. இதற்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருஷம் வந்துட்டு உச்ச நீதிமன்றம் வந்து இந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடுடைய விடுதலை தீர்ப்பு வந்து செல்லும் அப்படிங்கிற அந்த உயர் நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வந்து உறுதி செஞ்சு தள்ளுபடி செய்கிறாங்க. இப்படி வந்து பாதிக்கப்பட்டவங்களுடைய அந்த பக்கத்தில் நிற்காம வந்து நில உரிமையாளர்கள் இந்த மாதிரியான காரியங்களில் வந்து ஈடுபட மாட்டாங்க, சமூகத்தில் உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரியான சம்பவத்தில் ஈடுபடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான் அப்படிங்கிற அடிப்படையில் வந்த தீர்ப்பு வந்து அவங்கள காப்பாத்திச்சு அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக தான் இருக்குது. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கான தீர்ப்பு இன்னைக்குமே சரியாக கிடைக்கல அப்படிங்கிறது தான் வந்து இதில் உள்ள ஒரு யதார்த்தமான தகவலாக இருக்குது. இனியாவது உயர்நீதிமன்றம் வந்து அந்த காலகட்டத்தில் வழங்கின அந்த தீர்ப்பை வந்துட்டு மறுபரிசீலனை செஞ்சு அதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஏதாவது ஆதாயம் செய்யுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம இந்த காணொளி பேசக்கூடிய இந்த நாளும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தஞ்சு. இந்த நாளில் தான் வந்து அந்த Kilvenmani padukolai நடந்தது. இந்த நாளில் அந்த மக்களுடைய உயிர் தியாகத்தை வந்து தலை வணங்கி போற்றி அவங்களுடைய உயிர் தியாகம் வந்து மதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த காணொளியில் மற்றும் ஒரு தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.